அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, புது வருடத்தை காண்பதற்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற இந்த உலகத்தை நாம் பார்க்கும் பொழுது 2025ஆம் ஆண்டை எதிர்கொள்வதற்கு ஏராளமான ஆயத்தங்கள் செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. உலகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொல்லி எல்லாருடைய மனதிலும் பலவிதமான எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் பட்ட கஷ்டங்களை நினைத்து பார்க்க முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்த அந்த அன்பை நினைத்து பார்க்க முடியும். வியாதிகள் துன்பங்களோடு கூட கடந்து வந்தவர்களுக்கு ஆண்டவர் துணையாக இருந்ததை எண்ணி பார்க்க முடிகிறது. அப்படியே வேத புஸ்தகத்தில் நாம் ஒரே ஒரு வசனத்தை யோசித்து பார்க்கும் பொழுது 1 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம் என்று ஒரு ஆண்டவருடைய செயல்பாடுகளை நினைத்து பார்க்கிறதை அவர் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிற ஒரு நல்ல ஒரு வார்த்தைகளை சிந்திக்க முடியும். கர்த்தர் பெரியவர், கர்த்தர் இம்மட்டும் நடத்தி வந்தார் என்பதை அவர் உணர்ந்து கொள்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அவர் ஏந்துகிறவர், சுமக்கிறவர், தப்புவிக்கிறவர். அது மட்டுமல்ல, அவர் பறந்து காக்கிற பட்சியை போல நமக்கு சகல விதத்திலும் ஒரு துணையாக இருக்கிறவர். அது மட்டுமல்ல, 65ஆம் சங்கீதத்தில் நாம் பார்க்கும்பொழுது அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிறவர். சங்கீதம் 65:11 சொல்லப்பட்டிருக்கிறது, வருஷத்தை உம்முடைய நன்மையால் வல்லமையால் நன்மையால் முடிசூட்டுகிறது, உமது பாதைகள் இன்னும் நெய்யாய் பொழிகிறது. ஆண்டவருடைய பாதைகள் எப்படிப்பட்டதாக இருக்கும்? நெய்யாய் பொழிகிறதாக இருக்கும். அவருடைய பாதைகளிலே அமைதி இருக்கும், அவருடைய பாதைகளிலே சமாதானம் இருக்கும், அவருடைய பாதைகளிலே ஆசீர்வாதம் இருக்கும். அப்படி ஆண்டவருடைய பாதைகள் நெய்யாய் பொழிகிறதாக இருக்கும். வருடத்தின் இறுதிக்குள்ளே வந்திருக்கிற நாம் ஒரு சில காரியங்களை சிந்தித்து பார்ப்பது நல்லது. 90ஆம் சங்கீதத்திலே நாம் பார்க்கும் பொழுது அதில் 90:16 சொல்லப்பட்டு, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையில எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும் என்று சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை. நாங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழ வேண்டும். அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்துல எப்படி களிகூர்ந்து மகிழ முடியும்? அவரால் மீட்கப்பட்டவர்கள் தான் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, கர்த்தரை எப்பொழுதும் சோத்தரிக்கிற பிள்ளைகள் சோத்தரித்துக் கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லப்பட்ட இந்த உலக வாழ்க்கையில எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் சொல்லி சிந்தித்து பார்க்கும் பொழுது 102ஆம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தில் சொல்லக்கூடிய, என் நாட்கள் புகையைப் போல் ஒளிந்து போகும், ஒளிந்தது, என் எலும்புகள் ஒரு கொள்ளியைப் போல் எரியுண்டது என்று சொல்லப்பட்டது. 11ஆம் வசனம் சொல்லுகிறது, என் நாட்கள் சாய்ந்து போகிற நிழலை போல் இருக்கிறது, புல்லை போல் உலர்ந்து போகிறேன் என்று சொல்லப்பட்டது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்டதான இந்த உலகத்திலே நமக்கு ஒரு நித்திய ராஜ்யத்தை ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பதனால் பரலோகத்திலே ஆண்டவர் நமக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிற ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார். இந்த பூமியில் இருக்கும் பொழுதே நாம் பரலோகத்தை நினைத்து பார்த்து நன்மை செய்யும் பொழுது நம்முடைய கணக்கிலே அங்கே சேர்த்து வைக்கப்படுகிறது. நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போயிருக்கிறார். அந்த இடத்துக்கு போய் நம்ம அவருடைய சமூகத்தில் இளைப்பாறுதலையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். அப்படிப்பட்ட மேலான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்த வருடத்தின் கடைசியில் நம்ம ஆண்டவருக்கு நன்றி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கணும். ஆண்டவர் இந்த நாட்களில் நம்மை நடத்தி கொண்டு வந்த பாதையிலே நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம் என்று சொன்னது போல ஆண்டவர் சமூகத்தில் தாழ்த்தும் போது அவர் ஏற்றுக்கொள்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆண்டவருக்கு எல்லா கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. ஆமென்.